இந்த ஊழியத்தை முதலாவதாக பாஸ்டர் ஜெரோம் தியாகராஜன் என்று சொல்லுகிறவர், அவர் ஐசிஎஃப்ல ஒர்க் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சிறிய கூட்டமாக இங்கே ஆராய்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு முழு நேர ஊழியனாக தேவை என்றதுனாலே அவர்கள் என்னை இங்கே பாஸ்டர் அவர்கள் இங்கே அனுமதித்தார்கள். எனக்கு ரொம்ப துக்கமாக இருக்கும். நான் பிரசங்கம் பண்ண எழும்புனா சிலர் வெளியே போயிடுவாங்க. பாஸ்டர் ஜெரோம் பிரசங்கம் பண்ணால் உட்காந்துருப்பாங்க. நான் பிரசங்கம் பண்ண எழும்புனா வேணும்னு பிரசங்கத்தை வசனத்தை வாசித்தோடனே எழும்பி வெளியே போயிடுவாங்க. எனக்கு ரொம்ப துக்கமாக இருக்கும். நான் ஆண்டவர்கிட்ட போய் அழுவேன், ஆண்டவரே அவரை போல எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாது. அவர் மிக அருமையான ஒரு பிரசங்கியார், மிக வைராக்கியமான ஒரு பிரசங்கியார், வசனத்தை ரொம்ப அழகாக எடுத்து வியாக்கியானம் பண்ணுகிற ஒரு தேவ மனுஷன். அவர் உலகத்தில் வேலை செய்தால் கூட மிக நேர்த்தியாய், மிக கடுமையாக, மிக காரசாரமாய் பேசுகிற ஒரு மனுஷன். எனக்கு ஆரம்பத்தில் பிரசங்கம் பண்ணவே தெரியாது. ஏழு வருஷங்கள் நான் ஜெப வீட்டிலே வெறும் வேலைக்காரனாகவே இருந்து வேதத்தை கூட சரியாக வாசிக்க எனக்கு சமயம் கிடைக்கல. ஆனால் ஒரு சின்ன சபைக்கு வந்தபோது என்னால் பிரசங்கம் பண்ணவே எனக்கு தெரியலை. நான் போய் என்ன செய்யட்டும், பைபிள் காலேஜுக்காக போக முடியும் இப்போ? நான் போய் ஆண்டவர்கிட்ட தான் அழுதேன். ஆண்டவரே எனக்கு மன்னியும், எனக்கு ஒரு கரம் என்னோடு இருக்கட்டும், எனக்கு ஞானம் தாரும், எனக்கு அறிவை தாரும், எனக்கு புத்தியை தாரும் என்று ஆண்டவரை பார்த்து நான் கதறினேன், கதறிக்கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கி நான் பெரிய திறமையான பிரசங்கி என்று நான் சொல்லலை. ஆனால் எல்லா பயத்தோடும் தாழ்மையோடும் நான் சொல்லுவேன். சில மாதங்களுக்கு முன்பதாக ஒருவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தார். அவர் எங்களை பார்த்து கேட்டார், த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் உங்கள் சபையில் யூரின் போகிறது கூட நான் பார்க்கல, அப்படியே உட்காந்துருக்காங்க, எப்படி உட்காந்துருக்காங்கன்னு எனக்கு தெரியலை, எனக்கு ஒன்றும் புரியலை. அநேக ஆராதனைகள் எட்டரை மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு மணிக்கு முடியுது. நீங்கள் அப்படி தான் உட்காந்துருக்கிறீங்க. நான் தான் சொல்கிறேன், ரொம்ப நேரம் எடுத்துட்டேன், மன்னிச்சிங்கன்னு சொல்லி நான் சொல்லுகிறேன். அருமையானவர்களே, அதுக்காக நான் ஒரு மேன்மை ஆயிட்டேன்னு நான் சொல்லலை. என்னை பொறுத்தவரையில் எங்கே இருந்தேன்னு எனக்கு தெரியும், எந்த நிலையை நான் ஆரம்பித்தேன்னு தெரியும், இந்த ஊழியத்தினுடைய ஆரம்பம் என்ன என்பதை நான் மறந்து போகவே மாட்டேன். எலியாவுக்கு கைகளுக்கு தண்ணீர் வார்த்தவனை போல அநேக ஒரு தேவ மனிதனுக்கு ஒரு ஊழியக்காரன் என்ற நிலைமையிலே தான் நான் ஊழியத்தை ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கு என்னுடைய முதிர்ந்த வயதிலே நான் இப்படி ஒரு மகிமையான ஊழியத்தை, இவ்வளவு விஸ்தாரத்தை நான் பார்ப்பதற்கு ஒரே ஒரு காரணம், என் படிப்போ, என்னுடைய பரிசுத்தமோ, என்னுடைய நீதியோ, என்னுடைய கடின உழைப்போ இல்லவே இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் காலையில் ஒன்றை தேடுறேன், ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய கரம் மாத்திரம் என்னோடு இருக்கட்டும், இன்றைக்கு உம்முடைய கரம் மாத்திரம் என்னோடு இருக்கட்டும். நான் சாகு வரைக்கும் எனக்கு ஒன்னே ஒன்றை தாரும் ஆண்டவரே, உம்முடைய கரத்தை மாத்திரம் என் மேலே வையும், அதை வந்து நீர் அஹ், மறுக்காம எனக்கு தாரும். அந்த முதலாவது பாடினேன், இந்த வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரத்தை நோக்கும் என்ற பாடலை நான் எழுதின சந்தர்ப்பம் என்னை சபை அங்கீகரிக்காமல் எத்தனையோ பிரச்சனைகளை நான் சந்தித்த போது, இந்த ஆவடியிலே ஊழியமே செய்ய முடியாது என்ற நிலை எனக்கு வந்த பொழுது, இரவிலே உட்கார்ந்து கர்த்தரை பாடி நான் எழுதின அனுபவ பாடல் தான் அது. கர்த்தருடைய கரம் அன்று முதல் இன்றைக்கு வரைக்கும் என்னோடு கூட இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால் நான் தைரியமாய் சொல்ல முடியும், யோசேப்பை உயர்த்தினார், அவர்களை உயர்த்தினார், இவர்களை உயர்த்தினார் என்று சொல்லுகிறதை காட்டிலும் ஒன்றுமில்லாத என்னை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்தினார் என்று சரித்திரம் பிற்காலங்களிலே சொல்லும். என்னுடைய காலத்துக்கு பின்பதாக சரித்திரங்கள் சாட்சி சொல்லும், நான் எந்த நிலைமையில் இருந்து எந்த நிலைமைக்கு நான் உயர்த்தப்பட்டேன், மேன்மைப்படுத்தப்பட்டேன். என் குடும்பத்திலே உள்ள இன்றைக்கு எத்தனையோ பெரும் பெரும் பிஸ்னஸ்மேன், பெரிய பணக்காரர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய குடும்பம்தான் எல்லாவற்றையும் குடித்து வெறித்து அழித்து கீழ்த்தரமாய் போன ஒரு குடும்பம் எங்களுடைய குடும்பம்தான். ஆனால் அந்த குடும்பத்திலிருந்து கர்த்தர் என்னை எடுத்தார். இன்றைக்கு நான் சொல்லுவேன், எங்கள் குடும்பத்தில் நிறைய பிஸ்னஸ் பீப்புள் பெரும் பெரும் பணக்காரர்களாக இருக்காங்க. அவங்க எல்லாரை காட்டிலும் கர்த்தர் என்னை மேன்மையாக என்னை என் குடும்பத்தை வைத்திருக்கிறார். நான் சொல்ல அருமையான கர்த்தருடைய ஒன்றை மாத்திரம் கேளுங்க, நம்முடைய படிப்போ நம்முடைய எதுவுமே வேண்டாம். ஒவ்வொரு நாளும் இங்கே ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே உம்முடைய கரத்தை நான் தேடுவேன், ஆண்டவரே உம்முடைய கரத்தை என் மேல் வைப்பீரானால் வேலைக்காரனை ஆண்டவர் எஜமானாக மாற்றுவதற்கு கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.